வாழ்வில் வார்த்தை ஊழியங்கள் வழங்கும் இன்றைக்கான இறை வார்த்தை. நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தில் வாழ்த்துக்கள். நாம் ஒவ்வொருவருமே கிறிஸ்துவின் திவ்ய சுபாவத்திற்கு பங்குள்ளவர்கள் என்பதை நினைத்து பார்க்க வேண்டும். வேதத்திலே பல இடங்களிலே நாம் ஆண்டவரைப் போல மாற வேண்டும், ஆண்டவருக்குள் வளர வேண்டும் என்பதற்கான வார்த்தைகளை பார்க்க முடியும். 1 பேதுரு 2ஆம் அதிகாரம் ஆரம்ப வசனங்களிலே, கர்த்தர் தயவுள்ளவர் என்பதை நீங்கள் ருசி பார்த்ததுண்டானால் சகல துர்க்குணத்தையும் சகலவித கபடத்தையும் வஞ்சகங்களையும் பொறாமைகளையும் சகலவித புறங்கூறுதலையும் ஒழித்துவிட்டு நீங்கள் வளரும்படி புதிதாய் பிறந்த குழந்தைகளைப் போல திருவசனமாகிய களங்கமில்லாத ஞானப்பாலின் மேல் வாஞ்சையாயிருங்கள். அன்பானவர்களே, ஆண்டவருக்குள் வளர வேண்டும், அவரை போல மாற வேண்டும் என்பதை குறித்ததான ஆவிக்குரிய வாஞ்சை நம்மில் எந்த அளவிற்கு காணப்படுகின்றது? பசி வந்துவிட்டால் உணவு இருக்கும் இடம் தேடி சிறு பிள்ளைகள் வேகமாக ஓடுவார்கள், பெரியவர்கள் நடந்து செல்லுவார்கள், வயதானவர்கள் முடியாவிட்டாலும் கூட வாக்கிங் ஸ்டிக் போன்ற ஏதுக்களுடன் அந்த இடத்திற்கு போவார்கள். சற்றும் நடக்க இயலாதவர்கள் தவழ்ந்தாவது அங்கே செல்ல முயற்சி செய்வார்கள். உணவு முக்கியமானதால் உடலில் இருக்கும் பலவீனங்களை கணக்கிடாமல் எப்படியாவது ஒரு வழியாய் அதை அடைய முயற்சிக்கிறோம். வாழ்க்கையில் ஒரு விஷயம் நமக்கு எவ்வளவு முக்கியமானது என்பதே முக்கியம். அதனுடைய முக்கியத்துவத்தை உணர்ந்துவிட்டால் அதனை அடைவதற்கு தடையாக எவை எவை வருகிறது என்பதை அல்ல, அதனை அடைவதற்கு ஏதாவது வழியில்லையா என மனம் யோசிக்கும், தடைகளை தாண்ட முயற்சிக்கும். நம் வாழ்க்கையில் சில விஷயங்கள் முக்கியமாக இருக்கவில்லை என்பதை எப்போது அறியலாம்? அதனை அடைவதற்கு நமக்கு ஏற்படும் தடைகளை காரணமாக்கி அவற்றை தவிர்க்கிறோம் அல்லவா? அப்போது அதனை அறியலாம். அநேகர் சத்தியத்தை விரும்பாமல் இல்லை, நல்ல போதனைகளின் மேல் நாட்டம் இல்லாமல் இல்லை, ஆவிக்குரிய நல்ல வழிகாட்டுதல்களும் அறிவுரைகளும் அவசியம் என்று எண்ணாமல் இல்லை. ஆனால் அவை மிக சௌகரியமான வசதியான எல்லைக்குள் கிடைக்க வாய்ப்பில்லாவிட்டால் சும்மா இருந்து விடுகிறார்கள். சற்று சிரமம் எடுத்தால்தான் அதை பெற முடியும். We should walk extra mile. ஏன் சிரமம் எடுக்க முன்வருவதில்லை? தடைகளை காரணம் சொல்லி நியாயப்படுத்துகிறோம். அடிப்படை காரணம் என்ன? சத்தியமும் நல்ல போதனையும் அவர்களுக்கு பசி தீர்க்கும் உணவு போல மிக மிக அவசியமாய் இருக்கவில்லை.
அன்பானவர்களே, நமக்கு தேவை சத்திய பசி வாஞ்சை. இதற்காய் நாம் தினமும் ஜெபிக்க வேண்டும். இந்த பசியை ஆவியானவர் நமக்குள்ளதாய் உருவாக்க வேண்டும். அதற்காய் நாம் ஜெபிக்க வேண்டும். இப்படிப்பட்ட ஆவிக்குரிய வாழ்க்கையின் வளர்ச்சி நம்மளுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் காணப்பட்டு கொண்டே இருக்க வேண்டும். இந்த வாஞ்சையில் விருப்பங்களில் வளர்ந்து கொண்டே இருக்க வேண்டும். இந்த சிந்தனையோடு இந்த நாளை ஆரம்பிப்போம். கர்த்தர் நம்மை நடத்துவாராக. ஆமென்.